sambar satham வித்தியாசமான முறையிலும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி சாம்பார் சாதம் செஞ்சு நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கட்டாயம் வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த சாம்பார் சாதத்துக்கு என்னென்ன பொருள்கள் போட்டு எந்த மாதிரி செஞ்சு காமிச்சிருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு கட்டாயம் நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாயும் வச்சு சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். அப்பளம் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளரு பருப்பு சேர்த்தி தண்ணி விட்டு கால் மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஊற வச்சிருக்கிற அரிசி பருப்பையும் சேர்த்திக்கலாம். இதில் முள்ளங்கி பீன்ஸ் ரெண்டு காய் தான் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இன்னும் தேவைன்னா காய்கறி இன்னும் சேர்த்திக்கலாம், வேறு வகை காய்கறியும் சேர்த்திட்டு சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன், மல்லிப்பொடி ரெண்டு டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், பத்து பல் பூண்டு, தக்காளி ஒரு மூணு கட் பண்ணி சேர்த்திக்க வேணும். புளி வந்து கொஞ்சமாக கரைச்சி இதோட சேர்த்திக்க வேணும். தண்ணி வந்து மூணு மடங்கு சேர்த்திக்கணும், அதிகமாக தான் சேர்த்தணும். கல்லுப்பு சேர்த்திட்டு இதோட பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கணும். குழையாக தான் இதுக்கு இருக்க வேணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம் இந்த மாதிரி குழையாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் விட்டு கடுகு போட்டு பொரிஞ்சது. இதில் சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணிக்கணும். ஒரு பதினஞ்சு பல் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, முழு காஞ்ச மிளகாய், பத்து பல் பூண்டு தட்டி சேர்த்தி நல்லா பொரிஞ்சு விட்டு இதில் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்தி வதக்கிக்கணும். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டையும் சேர்த்துனா நல்லா டேஸ்ட்டான முறையில் இருக்கும். நல்லா வதக்கிட்டு பெருங்காயத்தூள் வந்து அரை டீஸ்பூனும் இந்த பொடி வந்து வறுத்து வச்சுக்கணும். இதுக்கு வந்து வெந்தயம், கடலப்பருப்பு, உளுந்தம் பருப்பு, சீரகமல்லி இதெல்லாம் சேர்த்து லைட்டாக வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு இந்த பொடியை தாளிப்பில் சேர்த்திட்டு சாம்பார் சாதத்தோடு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிக்கலாம். இந்த சாம்பார் சாதத்துக்கு நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த டேஸ்ட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.